தெரியும் அதான். சரி போத விட. ஹாய் காய்ஸ், நீங்க என்ன பண்ண போறோம்னா நண்டு கிரேவி பண்ண போறோம். பனிக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நல்லா கார சாரமா செஞ்சு சாப்பிட போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
வாங்க பண்ணலாம்.
ஏய் இது சின்னதுடா, இதோட ஒன்றும் பெருசாக இருக்குது.
பெரிய நண்டு இவ்வளோ பெருசு.
ஏய், அது அவ்வளோ தூக்கி போட்டுருதா?
அடடா, நான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கடல் நண்டை வந்து க்ளீன் பண்ணுறோம்ப்பா. நல்லா ஒரு சும்மா அப்படியே கார சாரமாக செஞ்சோம்னா கோல்டு புச்சிங்கிற கோல்டெல்லாம் போயிடணும்.
க்ளீன் மாஸ்டர். நண்டுக்கு மூளெல்லாம் இதெல்லாம்
நல்லா க்ளீன் பண்ணுப்பா நண்டை. இதை நான் வரட்டுமா கலத்துக்க? இந்த ராட்சச நண்டை நல்லா க்ளீன் பண்ணி போடுறேன்ப்பா. ஆனால் அது பயங்கர கலராக இருக்குது. விஷ நண்டா செத்தண்டா பின்னி.
கடல் நண்டு
போடுற போடுறேன், அவ்வளோதான். நண்டு வந்து கவுச்சி வாசனை அடிக்கக்கூடாதுன்னு மஞ்சாத்தூள் போட்டு நல்லா அழிச்சிக்கிறோம். போதும்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து இதனுடைய பேர் என்ன தெரியுமா? இப்போ மஞ்சள் நண்டு, மஞ்சள் வீரன் மாதிரி மஞ்சள் நண்டு.
வாசனா டிடி வாசனா.
இதுக்கு தண்ணி விட்டு ஆள்றா.
டிடிஎஃப் வாசனையாடா சரி பாவம்.
ஆல்ரெடி அடி வாங்கிக்கிறாரு அவரு.
ஆ ஆ சிரமடி.
மஞ்சள், அதான் மஞ்சள் வீரர்.
இல்லை இல்லை, கூல் சுரேஷ் நிறைய பேர் வந்துக்கிறாங்க. ம் போதும், ஒரு முறை ஒரு முறை அழிச்சாரு.
மூடி அழைக்கணும். ம் மூணு டைம் அழைக்கணும். நல்ல தண்ணி அழைக்கணும்.
இப்போ நல்ல தண்ணி தானே ஊற்றுந்த.
தூண்டியா
நல்ல தண்ணி தான் அது.
சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறோம், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா செம்மையாக இருக்கும்.
கை உதிருது.
என்ன பண்ணுறது, நம்ம மாஸ்டர் ஆகும் ஒரு நாள் என்றைக்கு இருந்தாலும்.
ம் நல்ல கத்தி, சரியான கத்திரா.
ஆ திருமாவளவன் மாமா எடுத்து
பூண்டை கொஞ்சம் கொஞ்சமாக இடிச்சு எடுத்துக்கிறேன்பா.
மூணையே குச்சி தான் வச்சுன்னு வந்துக்கிறேன்.
அப்பா
நான் செம்ம வெயிட்டா பூண்டு.
ம் வச்சுக்கலாம். அப்பா ஓகேவா? எண்ணெய் எடுப்பா தம்பி. செக்கில் ஆட்டின நல்லா சுத்தமான கடல் எண்ணெய்ப்பா இது. வெங்காயம் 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 எடுங்க. அதேதான்.
அதேதான்.
போடுங்க வெங்காயம் போடுங்க. நல்லா சிறு வெங்காயம், பட்டை லவங்கம் ஏலக்காய் போடுறோம்பா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். காரம் எப்படி வேணும் உங்களுக்கு? போதுமா?
அளவு போடாம அந்த கலரே ஹைலைட்டே கலரே அந்த
கொஞ்சம் அனல்
சார்ஜ் தரணும்.
தக்காளி போடுறோம்பா. போடு போடு. உப்பு போடுறோம்பா. நல்லா தக்காளி வதங்கணும்.
ரெடி.
நண்டை போட்டுக்கிறோம்பா.
கலரு கருப்பா இருக்கு.
பிரைட்னஸ் ஆகுதா? ம் நல்லா போட்டு கலக்குங்கப்பா. ஆ
ம்
செம்மடா டேய், பார்க்கவே செம்மையா இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும். மஞ்சாத்தூள் போட்டுக்கிறோம்பா. தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
எவ்வளோதான் போடுறது அதுக்கு? போடு போடுன்னு போட்டுனே இருக்கணுமா? வாரத்துக்கு ஏழு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணும். தண்ணி ஊற்றிக்கலாம்பா, கிரேவி வரணும். வாசனை வருதா? வாசனை அதுதான் செய்யறது. ஏண்டா தெரியும் அது. சரி போதும் விட, வாஞ்சிரும்.
பூண்டு
எப்பண்ணா போடுறது?
என்ன ரெண்டு கலர் மாறிடுச்சு.
பூண்டு லாஸ்ட்டுப்பா. இது அதுதானே கலர் நண்டு.
ரெண்டே கலர் தான்.
முன்னாடி மஞ்சள் நண்டு ஆயிடுச்சு, இப்போ கலர் நண்டு. அனல்ல நல்லா பத்துது, நண்டு நல்லா மூடி வச்சிடறோம். செம்மையாக கொச்சின்னு இருக்குப்பா. அடடடடடா. நண்டு வெந்திருக்குமா வேவாதான்?
அதுவும் நண்டு ஆரஞ்சு கலர் ஆகிட்டு.
ஐயோ மழை வேறு வருதாடா. சரி மசாலா போடணும். ஆஹா ஓகேடா.
ம்
இப்போ வந்து மசாலா போட்டுடலாம். கரம் மசாலா போடுறோம்.
ம் ம்.
அப்போ நல்லா கிரேவி ஆகும்பா.
இது எங்க விற்கிதியா?
வேலூர்
சரி, இது போகணும்பா கிரேவி நம்மளுக்கு.
பூண்டு போட்டுக்கிறோம்பா, சும்மா கமகமான இருக்கிறதுக்கு. இடிச்சு வச்சு பூண்டை கல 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 கல.
நடக்குது
கடைசியாக பெப்பர் நல்லா தோறும், நல்லா காட்டாக இருக்கும். ம் அப்படி திருப்பி அந்த மாதிரி லேட்டாகும். வெந்துக்குதான்னு பார்க்குறோம்.
ரெண்டோடி வரல.
சூப்பராக வந்துக்குதுப்பா நண்டோடி வரல. பா கம கம கமான்னு இருக்குது.
என்னப்பா
கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்க போகிறோம்பா. நண்டு கிரேவி அருமையாக ரெடி. இறக்குங்கப்பா. ஆ இறக்கிறோம்பா.
எவ்வளோ
ஆ செம்ம வாசனைப்பா. இன்னைக்கு போட்டு ஒரு பொலை காட்டு காட்ட போகிறோம், வாங்க காட்டலாம். நண்டு கிரேவி
ஒரு பிடி பிடிக்கலாம் வாங்க.
போடுப்பா போடுப்பா. அடடடா போதும்பா, அந்த கிரேவி அதிகம்டா. கிரேவி அப்படியே மேலே ஊற்று.
ம் போதும். அருமையா நண்டு கிரேவி பண்ணி முடிச்சிட்டோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு பார்க்க போகிறோம்.
இப்படி நான் சாப்பிட்றது
இது எப்படி வந்து சாப்பிட்றாங்க. செம்மையா இருக்குப்பா காட்டா.
வேற லெவல் டேஸ்ட்.
ம்
நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்குமா?
சூப்பர் டேஸ்ட் பா. ம்
சும்மா அப்படியே காரசாரமாக இருக்குது.
வேற லெவல். ம்
தலா.
செம்மையாக இருக்குப்பா. கோல்டு இருந்தால் கூட எல்லாருக்குமே போயிடும். அந்த அளவுக்கு காரமாக இருக்குது, நல்லா காட்டா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you guys. நம்மளுக்கு வரலப்பா அது மாதிரி.
மிஸ்.
மீசக்கார நண்பர் இவர், நண்டு மீசை. தொட்டுன்னு சாப்பிட்லாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே அப்பா வேற லெவல் பா டேஸ்ட். களிக்கு இன்னும் அருமையாக இருக்குது.
ம்.
ம் உப்பு கொஞ்சம் போடலாமா?
முப்பத்தி நாலு. ஏன்டா டேய் எப்பா
பிரேக் அடிச்சிட்டு
கால்றேன்.
என் பேர் இது வச்சு பிரேக் அடிச்சது.